யாகின் குரூப்ஸ். நான் தூத்துக்குடி மாவட்டம். யாகின் அவங்க பேரு. நீங்கள் தினமும் படும் பாடு எடுத்து சொல்வேன். அதான் நான் படுற பாடு உங்களுக்கு எப்படி தெரியுன்றேன். நான் என்ன பாடுபடுறேன் உங்களுக்கு என்ன தெரியும்?
இந்த பின்னல் நல்லா இருக்கா? கொஞ்சம் லூஸ் விட்டு பின்னியிருக்கேன். நல்லா இருக்கா? ரொம்ப லூஸா பின்னி வச்சிருக்கேன்.
புளி சாதமும் கொடுத்து தின்றதுக்கு சிப்ஸும் கொடுத்து காசும் கொடுத்து வேற அனுப்புறேனா? போறேன்னு சொன்னது நீங்க. இது நான் காசு கொடுக்கணுமா? நான் ஒரு நண்பரை அனுப்பி வைக்கிறேன். நாங்க போறதுக்கு காசு இருந்தா நாங்க அப்பப்போ போக மாட்டோமா? வைரம் இரவு வணக்கம். வாங்க வைரம், இரவு வணக்கம்.
ம்.
சாப்பிட்டீங்களா?
நான் ஆடி காமிக்கிட்டேன் அந்த பூந்த மணி நானு.
சரி பரவாயில்ல. அதான் கடையில வச்சே பார்த்துட்டோமே, எத்தனை வாட்டிமா ஆடுவா?
கடையில நான் தப்பா பார்த்துக்க.
நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க எந்த ஊரு? நான் இனிமேல் தான் சாப்பிடணும் வைரம். எங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டம். விஜயகுமார் ஹலோ விமலா, இரவு வணக்கம். வாங்க விஜயகுமார், வாங்க, இரவு வணக்கம்.
போட்டவா.
என்ன இருந்தாலும் மூணாவது மனிதன் உங்கள் கஷ்ட நஷ்டங்களை சொன்னால் தான் எடுபடும். கஷ்டத்தை சொல்றதுனால எங்க என்ன எடுபட போகுது இன்னும் புரியலையே எனக்கு. எங்க போய் நீங்க யார்கிட்ட சொல்லுவீங்க? நீங்கள் சொன்னால் எடுபடாது. நான் இங்க கஷ்டமே படல. நான் எங்க வீட்டுக்காரர் கூட சந்தோஷமா இருக்கேன். நான் கஷ்டப்பட்டாதானே ஊர்ல போய் நீங்க சொல்லுவீங்க. உங்கள் உறவினர்கள் விழுந்தடித்து ஓடி வருவார்கள். உழைப்பு கஷ்டம், குடும்பம் கஷ்டம் அல்ல. எந்த கஷ்டமுமே நான் இல்லைன்னு சொல்லிட்டேனே. Call me Joe hi. Govindaraj MMJ sister வணக்கம். வாங்க கோவிந்தராஜ் வணக்கம். லைக் பண்ணிட்டீங்களா? Thank you Govindaraj. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நான் இன்னும் சாப்பிடல கோவிந்தராஜ், இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் கொஞ்சம் சாப்பிட லேட் ஆகும் சிஸ்டர். நீங்கள் சாப்பிட லேட் ஆகுமா? நானும் லேட் ஆகும், இனிமேல் தான் சாப்பிடணும். சரி, நான் போய் வருகிறேன். உங்களுக்கு என் மீது நம்பிக்கை இல்லை. உங்க மீது நம்பிக்கை இல்லாம இல்ல, எனக்கு எந்த கஷ்டமும் இல்லைன்னு சொன்னேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.